Hi friends, welcome to our channel. எல்லாத்துக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு எப்படி வந்து கடையில் வாங்கின மாவு, வீட்டில் இருக்க மாவு வச்சு எப்படி சாஃப்டாக kolukattai செய்யலாம், ஆறி போனாலும் சாஃப்டாக இருக்கணும். வாங்க டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வீட்டில் அரைச்ச மாவில் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் kolukattai. வீட்டில் இது வந்து பச்சரிசியை நல்லா கழுகி ரெண்டு மூணு தடவை கழுகி காய வச்சு அப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சி அரைச்ச மாவை வேக வச்சு உணர்த்தி எடுத்துகிட்டு வந்த மாவு இது. இது வந்து இடியாப்பத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் நம்ம kolukattai எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். நான் தேவையான மாவு ரெண்டு கப் மாவு எடுத்திருக்கேன். அதில் தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண பிறகு தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணியிலே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பட் நம்ம தண்ணி கம்மியாக சேர்த்துட்டோன்னா உப்பு எவ்வளோ போட்டிருக்கோன்னு அளவு தெரியாது. அதனால தான் மாவுலேயே உப்பு போட்டுறோம். இப்போ கொதிக்கிற தண்ணியை கிராஜுவலாக ஆட் பண்ணுங்கள். அது டபுள் the quantity of மாவு வரும். கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக ஆட் பண்ணி நம்ம மாவை கிண்டணும். டக்குன்னு போட்டோம்னா அங்கங்கே கட்டி கட்டி ஆகிடும். தண்ணி வந்து திருப்பி அடுப்பில் வச்சு சூடு பண்ணி கூட ஊற்றுங்க. ஏன்னா நீங்கள் கிண்டும் போது தண்ணி ஆறிடுந்து ஆறிடுச்சு அப்படின்னா மாவு வந்து கரெக்டாக கன்சிஸ்டன்சி வராது. அதனால் நீங்கள் அடுப்பில் வச்சுட்டு கூட நீங்கள் மாவை கிண்டிகிட்டே இருக்கலாம். தண்ணி பாட்டில் ஹீட் ஆகிட்டே இருக்கட்டும். பார்த்தீங்களா, மாவு டபுள் the quantity ஆகிடுச்சு. என்ன பதம்னா நம்ம கையில் தொட்டால் ஒட்டக்கூடாது. கையில் எண்ணெயெல்லாம் எதுவும் இல்லை, வெறுமனையாகவே தொட்டால் ஒட்டக்கூடாது. ஸோ இதுதான் பதம். இதுக்கப்புறம் நல்லா எடுத்து மூடி வச்சுட்டு ஈர துணி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நீங்கள் பூரணம் செய்ய ஆரம்பிக்கலாம். வாங்க நம்ம பூரணம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி தேங்காய் பூரணம் தான் செய்ய போகிறோம். இதுக்கு ஸ்டஃபிங் உள்ளே வைக்கிறதுக்கு அதுக்கு தேவையான நெய், அதுக்கப்புறம் நான் ரெண்டு கப்பு தேங்காய் திருகின தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவை நல்லா வணக்கிக்கணும் எண்ணெயிலேயே. ஏன்னா அப்போ தான் வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. வெறுமனையாக இருந்தால் சீக்கிரம் பூரணம் கெட்டு போயிடும். நான் வெள்ளை எள்ளு ஒரு அரை கப் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை ஒரு கப் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறேன். நல்லா வணக்கி விட்டிங்கன்னா அதுலேருந்து தண்ணி வரும். ஸோ அந்த தண்ணி ட்ரைன் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வணக்கி விடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து பூரணம் கெட்டு போகாது. நான் அப்புறம் ஏலக்காய் தூள் ஒரு நாலஞ்சு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அந்த தூளை சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை நான் பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப வெல்லம் வந்து இறுகிட போகுது. ஸோ கன்சிஸ்டன்சி பார்த்துட்டே இருங்க. டக்குன்னு இறக்கிங்க. உருண்டை பிடிக்கிற அளவு இருக்கணும். ஏன்னா ஆற ஆற இன்னும் வந்து இறுகும். ஸோ போட்டவொடனே ஆஃப் பண்ணிடுங்க.
பூர்ணத்தை இப்போ நான் சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி வச்சுக்கிறேன். சூட்டோட புது ரெடி பண்ணால் தான் அது முடியும். இல்லைனா வந்து பாகு இருக்கிறதுனால, வெல்லம் இருக்கிறதுனால அது இறுகிக்கும். ஸோ சூட்டோட ரெடி பண்ணி வச்சுருங்க. ஏன்னா சின்ன சின்ன பால்ஸாக நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ மாவு பாருங்கள் எவ்வளோ நேரம் ஆச்சு, இருந்தாலும் வந்து அது சாஃப்டாக தான் இருக்கும் நம்ம சுடுதண்ணியில் பிடிச்சதுனால. இப்போது நம்ம தேவையான சைஸு அச்சு நான் வந்து இந்த பூண்டு அச்சில் வச்சு போட்டுக்கிறேன். ஸோ அச்சில் போடுறதுக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சிக்குங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து உள்ளே மாவை திரிச்சிட்டு நம்ம கட்டை விரலை விட்டு கேப் பண்ணிவிட்டு அந்த பூர்ணத்தை எடுத்து உள்ளே விட்டு க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியதான். எந்த ஓட்டையுமே இல்லாமல் நீங்கள் விரல் வச்சு கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. ஸோ எந்த இடத்துலையுமே அந்த லீக் இல்லையான்னு சொல்லி பார்த்துட்டு எல்லா இடத்துலையும் மாவு இருக்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் வைங்க. இல்லைன்னா மாவு வேகறச்ச அந்த வெல்லம் வந்து வெளியே வந்துடும். அதுதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ ஒரு ஒரு இதுக்கும் நீங்கள் ரெண்டாவது செய்யும்போது எண்ணெய் தடகிட்டு செய்யுங்க. ஸோ அப்போ தான் அது கொ அது கொஞ்சம் மாவு வந்து அந்த இதில் ஒட்டாமல் வரும். இது மாதிரி ஒன்று ஒன்றா செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பூண்டு கொழுக்கட்டை ரெடி. அதுக்கப்புறம் ஆவியில் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் இருந்தால் போதும், டென் மினிட்ஸ்க்குள்ளே. ஏன்னா ஏற்கனவே மாவு வந்து நம்ம சுடு தண்ணியில் நல்லா வெந்துடுச்சு. So five to seven minutes வச்சு எடுத்தால் நம்மளோட பூண்டு கொழுக்கட்டை ரெடி. கடையில் விற்கிற மாவில் நம்ம எப்படி கொழுக்கட்டை பண்ணலான்னு பார்ப்போம். இது வந்து கொழுக்கட்டை மாவுன்னு விற்கிற மாவு தான் நான் வாங்கியிருக்கேன். மூணு கப் கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா பெரட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை தண்ணி, நார்மல் வாட்டர், சுடு தண்ணியெலாம் கிடையாது, நார்மல் வாட்டர். நம்ம புட்டு மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிட்டே வரணும். ஸ்லோவாக, ரொம்பவும் விட்டுறாதீங்க. கொஞ்சம் கையில் இப்படி பெற பிடிச்சா பிடிப்படணும், அவ்வளோதான். அந்த ஸ்டேஜுக்கு நம்ம மாவை ரெடி பண்ணிக்கணும். இதுதான் பதம். இப்படி பிடிச்சி உடச்சா உடையணும். இதுதாங்க பதம், வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா நம்ம இதை வந்து ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். நல்லா ஆவியில் ஒரு டென் மினிட்ஸ் வைங்க. ஸோ இது வந்து கடையில் நீங்கள் என்ன மாவு வாங்கினாலும் நீங்கள் இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா கொழுக்கட்டை அருமையாக சாஃப்டாக எவ்வளோ நேரம் கழித்து சாப்பிட்டாலும் சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா வெந்து வந்துடுச்சு. நான் எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து மறுபடியும் ஆற வச்சுக்கோங்க. கட்டி இல்லாமல் உடச்சி ஆற வச்சுக்கணும். ஸோ கட்டி கட்டியாக இருந்ததுன்னா நல்லா உடச்சி விட்டு ஆற வச்சுக்கோங்க.
இப்போ கார kolukattai பண்ணுறதுக்கு நல்லா ஒரு க வாணலில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்குங்க. ரீஃபண்ட் ஆயில் விடுங்க. தேங்காய் எண்ணெயும் நல்லெண்ணெயும் விட வேண்டாம், கசப்புத்தன்மை இருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. நல்லா வணக்கி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா கொஞ்சம் தாராளமாகவே போடுங்க. ஒரு நான் ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகா நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு கை நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. போட்டு நல்லா வணக்கி விட்டுக்குங்க. உளுந்து, கடலைப்பருப்பு இதெல்லாம் செவந்த பிறகு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே மாவில் போட்டிருக்கீங்க. ஸோ இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க மாவு எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு கப் நிறையா தேங்காய் துருகல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்து விட்டு நல்லா வணக்கி விடுங்க. அந்த எண்ணெயில் படுற மாதிரி ஃபுல்லாக வணக்கி விடுங்க. இப்போ வணக்கி விட்டாச்சு. இப்போ பச்சை தண்ணி நான் ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள், கட்டிப்பட்டு போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ஆட் பண்ணி கிளறி விடுங்க. ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி வச்சு தொ கையை வச்சு தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டவே ஒட்டாது. இதுதான் மாவோட பதம். ஸோ அப்போ தான் நம்ம உருண்டை பிடிக்கிறப்ப ஒட்டாமல் இருக்கும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ அடுப்பை விட்டு இறக்கி நம்ம உருண்டையாக பிடிச்சி வேக வைக்க வேண்டியதான். நம்ம உங்களுக்கு எந்த ஷேப் வேணாலும் பிடிச்சிக்கோங்க. நான் உருண்டையாகவே பிடிச்சிருக்கேன். ஸோ உருண்டையாக பிடிச்சி ஆவியில் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வேக வச்சு எடுக்க வேண்டியதுதான். இது சூடாகவே பிடிக்கணும். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் கையை பொறுக்க பொறுக்க சூடாக பிடிச்சா தான் நல்லாயிருக்கும். ஸோ சூடாக பிடிச்சி ஆவியில் வச்சு எடுக்க வேண்டியதுதான். ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ சூடான நம்ம கார kolukattai ரெடி. அவ்வளோதான், எடுக்க வேண்டியதான். இப்போயும் சாஃப்டாக இருக்கும். இது ஆறின பிறகு பார்த்தாலும் நீங்கள் சாஃப்டாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம இப்போ இனிப்பு pidi kolukattai எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு நான் ஒரு கப் வெல்லம், இப்போ உருண்டை வெல்லம் தான் பொடிச்சு இது பண்ணி வச்சுருக்கேன். ஸோ தூள் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ நம்ம பா கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியை பாக வேண்டாம். ஓரளவுக்கு எல்லாமே கரைஞ்சி வடிகட்டி எடுத்து வைக்கிற அளவு இருந்தால் போதும். ஸோ நல்லா கரைச்சி நான் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன்.
வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் ஒரு வாணல் வச்சுக்கிறேன். ஒரு நாலு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கப் பாசிப்பயிர் எடுத்து நல்லா இந்த நெய்யிலேயே நல்லா அதிலே வணக்கி விடுறேன். நல்லா செவந்து வரணும். ஸோ கொஞ்சம் நெய்ங்கிறதுனால இது சீக்கிரம் தீந்துடும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக வணக்கி விடுங்க. இப்போ செவந்து வந்த பிறகு ஒரு கப் திருகுன தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் உள்ளே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் நல்லா வணக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த வெள்ளைப்பாகு, அதை எடுத்து ஊற்றிக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக நான் ஏலக்காய் பொடி சேர்க்குறேன் வாசத்துக்கு. சேர்த்துட்டு நம்ம இப்போ வேக வச்சு வச்சோம் பார்த்தீங்களா மாவு, பாதி மாவு வந்து கார கொழுக்கட்டைக்கு போட்டேன். இப்போ மிச்ச மாவை நான் வந்து இனிப்பு கொழுக்கட்டைக்கு போடுறேன். அதை தான் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஐடியா கொட்டி கட்டி ஆகிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டே வாங்க. நல்லா கலக்கணும். பாவு வந்து நல்லா இப்போ கொஞ்சம் இதாகணும், கட்டியமாக ஆகி பாவு கன்சிஸ்டன்சிக்கு தொட்டால் ஒட்டாத மாதிரி வரணும். நெய் வந்து அதுலேருந்து பிரிஞ்சு வரணும். அந்தளவு கொஞ்சம் பொறுமையாக கைவிடாமல் கிளறி விட்டுட்டே வாங்க. கிளறி விட்டுட்டு வந்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் வந்து பாகெல்லாம் இறுகி நெய் விடும். அந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். பாருங்கள், நெய் விட்டாச்சு. கையை தொட்டோம்னா அது ஒட்டவே இல்லை, இந்த கன்சிஸ்டன்சி. ஸோ இப்போ வந்து சூடோடு இறக்கி வச்சு நம்ம இஷ்டத்துக்கு என்ன ஷேப் வேணுமோ பிடிங்க. உருண்டை பிடிக்கலாம், இல்லை pidi kolukattai மாதிரி பிடிச்சி நம்ம ஷேப் எடுத்து வச்சுக்க வேண்டியதான். நான் இந்த ஷேப்பு கை விரல் ஷேப்பு கொண்டு வந்து வைக்கிறேன். ஸோ இது மாதிரி எல்லா நம்ம மாவை பிடிச்சு வச்சுக்க வேண்டியதான். சூட்டோடு பிடிக்கணும், இதுவும் அதுதான், பார்த்து பொறுமையாக பிடிங்க. ஸோ இப்போ நம்ம பிடிச்சி மறுபடியும் ஆவியில் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்தோம்னா நம்ம pidi kolukattai ரெடி. இது நம்ம வந்து இலையில வச்சு எடுத்தோம்னா, ஏன்னா இது வந்து துணியில் வச்சிங்கன்னா ஃபுல்லாக கலர் இறங்கிடும். ஸோ மோஸ்ட்லி இலையில வச்சு எடுத்திங்கன்னா இன்னும் அந்த இலையோட ஃப்ளேவரும் சேர்ந்து இதுவும் சேர்ந்து செம வாசமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். துணியில் மோஸ்ட்லி வைக்காமல் இருக்கிறது பெஸ்ட்டு, ஏன்னா பாகு அப்படியே இறங்கும்.
இப்போ மூணு வகையான கொழுக்கட்டையும் ரெடி. ஃபஸ்ட்டு நம்ம பூண்டு கொழுக்கட்டை பார்ப்போம். பூண்டு கொழுக்கட்டை பாருங்கள், எதுவுமே லீக் ஆகலை, எல்லாமே அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இது வந்து வீட்டில் அரைச்ச மாவு. அதே மாதிரி உள்ளே உள்ள ஸ்டஃபிங்ஸும் சரி, கட்டிய கட்டியமாக இருந்தது. நம்ம எப்படி பிடிச்சி வச்சோம் உள்ளே பாருங்கள், இப்போ வேகும் போது சாஃப்டாகிடுச்சு. ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம கார கொழுக்கட்டை. கார கொழுக்கட்டை பாருங்கள், இதுவும் செம சாஃப்டாக எப்படி இருக்குன்னு கடையில் வாங்கின மாவு தான் இது. ஆறு நாளும் இப்படி தான் சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், க மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம இனிப்பு pidi kolukattai. இதுவும் பாருங்கள், ஷேப்பெல்லாம் அப்படியே அப்படியே வந்திருக்கு. கையோட ஷேப் அப்படியே வந்திருக்கு. இதுவும் செம சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆச்சாலும் அப்படியே சாஃப்டாக இருக்கும். ஒரு கையிலே பிக்கலாம், அவ்வளோ சாஃப்ட்டு. ஸோ இதையும் இதுவும் கடையில் வாங்கின மாவு தான். கண்டிப்பாக இந்த மூணு கொழுக்கட்டையும் நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் இருக்க கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் உங்களை கண்டிப்பாக அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பிடிச்சிருந்தா. Thank you.